நடைபாதை வியாபார நிலையங்கள் தொடர்பில் பிறப்பித்துள்ள உத்தரவு. கடவுச்சீட்டு விநியோகத்தில் புதிய நடைமுறை. இரண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு இலங்கை மாலுமிகளிற்கு பதவி உயர்வு. தமிழ் எம்பியின் வாகனத்தில் மோதி பெண்ணொருவர் உயிரிழப்பு. நடைபாதை வியாபார நிலையங்கள் தொடர்பில் பிறப்பித்துள்ள உத்தரவு. வவுனியா நகரில் பொது போக்குவரத்திற்கு இடையூறான வகையில் காணப்படும் நடைபாதை வியாபார நிலையங்களை உடனடியாக அகற்றுமாறு நகரசபை செயலாளர் உத்தரவிட்டுள்ளார். வவுனியா நகர் பகுதிகளில் உள்ள நடைபாதை வியாபார நிலையங்களினால் பொதுமக்கள் பல்வேறு அசௌகரியங்களை சம்பாதித்து வருகின்றனர். இது தொடர்பான வவுனியா நகரசபைக்கு பல்வேறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்று வந்த நிலையில் நகரசபை செயலாளரால் வியாபார நிலையங்களை உடனடியாக அகற்றுமாறு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இலுப்பையடி பகுதி மற்றும் சந்தைக்கு அண்மித்த பகுதிகள், வைத்தியசாலை வீதி ஆகியவற்றில் வியாபாரத்தை முன்னெடுத்து வரும் நடைபாதை கடைகளை அகற்றுமாறு குறித்து அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் எதிர்வரும் பத்தாம் திகதிக்கு முன்னராக இவ்வியாபார நிலையங்களை அகற்றுமாறு கோரப்பட்டுள்ளதுடன் அந்த தினத்திற்கு அகற்றப்படாது விடின் அவற்றை அகற்றுவதற்கான நடவடிக்கையினை நகரசபை முன்னெடுக்கும் என்று செயலாளரால் கடிதம் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கடிதத்தின் பிரதிகள் வடமாகாண ஆளுநர், மாகாண உள்ளூராட்சி திணைக்களம், வவுனியா மாவட்ட செயலாளர், வீதி அபிவிருத்தி அதிகார சபை, போலீஸ் போக்குவரத்து பிரிவு ஆகியவற்றிற்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடவுச்சீட்டு விநியோகத்தில் புதிய நடைமுறை. கடவுச்சீட்டிற்கு விண்ணப்பிப்போரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ள நிலையில் விரைவாக வழங்குவதற்கான நடவடிக்கையினை குடிவரவு குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய ஒருநாள் சேவையின் கீழ் கடவுச்சீட்டை விநியோகிக்கும் நேர எல்லையை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். புதிய நடைமுறையின் கீழ் வார நாட்களில் இரவு பத்து மணி வரை ஒருநாள் சேவையில் கடவுச்சீட்டினை பெற முடியும். இலங்கையில் கடவுச்சீட்டு பணிகளை துரிதமாக முன்னெடுக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அவசர தேவைப்பாடுகளுக்காக கடவுச்சீட்டினை பெற்றுக்கொள்ள உள்ளவர்கள் கடவுச்சீட்டினை அடையவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு இலங்கை மாலுமிகளுக்கு பதவி உயர்வு. இலங்கை கடற்படையின் எழுபத்தி நான்காவது ஆண்டு நிறைவை கொண்டாடும் வகையில் இரண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு சிரேஷ்ட மற்றும் சாதாரண மாலுமிகள் இன்று முதல் அமுலாகும் வகையில் உயர் பதவிகளுக்காக தரம் உயர்த்தப்பட்டுள்ளனர். முதன்முறையாக இலங்கையில் கடற்படையின் ஆரம்பம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டின் முதலாம் இலக்க தொண்டர் கடற்படை கட்டளை சட்டத்தின் கீழ் ரோயல் இலங்கை தன்னார்வ கடற்படை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் நிறுவப்பட்டது. மேலும் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று அக்டோபர் முதலாம் திகதி ராயல் இலங்கை தன்னார்வ கடற்படை சேவையானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டின் முப்பத்தி நான்காம் இலக்க கடற்படை சட்டத்தின் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஒன்பதாம் திகதி ராயல் சிலோன் நேவி ஸ்தாபிக்கப்பட்டதன் மூலம் அன்றைய அரச இலங்கை தன்னார்வ கடற்படை சேவையில் செயற்பட்ட அதிகாரிகள் மற்றும் மாலுமிகளிடமிருந்து நிரந்தரமான ஒரு தொடக்கமாக அமைந்தது. அன்றிலிருந்து நாட்டின் கடல் பரப்பின் பாதுகாவலர் என்ற சிறப்பு பொறுப்பை நிறைவேற்றி நாளிற்கு நாள் வளர்ந்து வந்த ராயல் சிலோன் கடற்படை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் இலங்கை குடியரசாக மாறியதும் இலங்கை கடற்படையானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு முற்பகுதியில் நாட்டின் வடக்கு பகுதியை மையமாக கொண்ட பயங்கரவாத நடவடிக்கைகள் காரணமாக கடற்படையின் பாரம்பரிய பாத்திரத்தில் இருந்து போர் பாத்திரமாக மாற்றப்பட்ட கடற்படை அதன் பின்னர் தேசிய மனித வளத்திலும் இராணுவ திறனிலும் படிப்படியாக வளர்ந்தது.
இலங்கை கடற்படை தற்போது போதைப்பொருள் அச்சுறுத்தலில் இருந்து நாட்டை விடுவிப்பதற்காகவும் கட்டுப்படுத்துவதற்காகவும் தனது வளங்களை பயன்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் எம்பியின் வாகனத்தில் மோதி பெண் ஒருவர் உயிரிழப்பு. அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் yarl மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பயணித்த ஜீப் வண்டி வெண்ணப்புவ பகுதியில் பெண் பாதசாரி ஒருவரை மோதியதில் அவர் உயிரிழந்துள்ளதாக வெண்ணப்புவ போலீசார் தெரிவித்தனர். நேற்று பிற்பகல் colombo புத்தளம் வீதியில் போலவத்தை சந்தியில் இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்த பெண் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் எழுபது வயதுடைய யாசகம் செய்யும் பெண்ணொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினரின் சாரதியான அறுபது வயதுடைய நபர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்.